வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நிச்சயமாக நியாயமான உண்மையான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் ஸ்ரீ அன்னையின் உரை சுதந்திரமும் கடுமையான சுய மறுப்பும் என்ற பதிவை விரிவாக்கத்தை பார்க்கலாம். எல்லா பற்றுகளிலிருந்தும் விடுபட்டிருத்தல் என்றால் பற்று ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களிலெல்லாம் சந்தர்ப்பங்களிலெல்லாம் இல்லாமல் இருந்து ஓடிவிடுதல் என்று பொருளாகாது. தங்களுடைய சுய மறுப்பை வலியுறுத்துகின்ற இவர்களெல்லாம் அவ்வாறு ஓடுவது மட்டுமில்லாமல் மற்றவர்களையும் சிக்கிக் கொள்ளாதீர்கள் என்று எச்சரிக்கிறார்கள். ஒரு விஷயத்தை அனுபவிக்காமல் இருக்க வேண்டுமானால் அதிலிருந்து ஓடிவிட வேண்டிய நிலையில் நீ இருந்தால் நீ இன்னும் அதை தாண்டவில்லை, நீ இன்னும் அதே மட்டத்தில் தான் இருக்கின்றாய் என்று அர்த்தம். எனக்கு இது மிக தெளிவாக தெரிகிறது. அமுக்கி வைக்கிற, சுருக்குகின்ற, குறைகிற எதுவும் சுதந்திரத்தை தராது. முழு வாழ்விலும் எல்லா உணர்ச்சிகளிலும் சுதந்திரத்தை அனுபவிக்க வேண்டும். உண்மையில் இது விஷயமாக முற்றிலும் தூள தளத்தில் பல ஆய்வுகள் நடத்தியிருக்கிறேன். பிழையை செய்யாமல் இருப்பதற்காக பிழை செய்வதற்கான சந்தர்ப்பமே இல்லாதிருக்க செய்ய நினைக்கிறோம். உதாரணமாக, பயனற்ற சொற்களை பேசாமல் இருப்பதற்காக பேசுவதையே நிறுத்திவிடுகிறார். மௌன விரதம் மேற்கொள்ளும் மனிதர்கள் அதை பேச்சை கட்டுப்படுத்துதல் என்று நினைக்கிறார்கள். அது உண்மையன்று. அது பேசுவதற்கான சந்தர்ப்பத்தை, அதன் மூலம் பயனற்ற சொற்களை பேசும் சந்தர்ப்பத்தை நீக்குதல் தான். உணவு விஷயமும் இப்படிதான். தேவையானதை மட்டும் உண்பதுதான் உணவு கட்டுப்பாடு. ஆனால் இயற்கையான போக்கு உபவாசம் இருப்பது அது தவறு. நமது வேலைகளை பிழை நேர்ந்து விடக்கூடாது என்பதற்காக வேலை செய்வதை நிறுத்தி விடுகிறோமா? பேச்சில் தவறு ஏற்பட்டு விடக்கூடாதே என்பதற்காக பேசுவதையே நிறுத்தி விடுகிறோமா? என்பதற்காக உண்ணாமல் இருந்து விடுகிறோமா?
உண்பதிலுள்ள இன்பத்திற்காக உண்ணக்கூடாது என்பதற்காக உண்ணாமலே இருந்து விடுகிறோமா என்ன? இறைவன் எல்லா விதமான எதிர்மறைகளும் சேர்ந்து இருக்க வேண்டும் என்றே அவன் விரும்புகிறான் என்பது இது ஒரு முழுமையின் தொடக்கமாக இருக்க வேண்டும். ஆகவே ஒருவன் அதுதான் தன்னுடைய வழி என்று உணர்ந்தால் அவன் இறைவனுடைய வெளிப்பாடுகளில் ஒன்றை மட்டும், அதாவது வெளிப்பாடே இல்லாமல் இருப்பதை தேர்ந்து கொள்ளலாம். ஆனாலும் அது ஒரு வர வரம்பிற்கு உட்படுவதாகவே இருக்கும். அவனை கண்டுபிடிக்க இது ஒன்றுதான் வழி என்பது சரி அன்று அன்று அன்று. இப்படி ஒரு பொதுவான போக்கு உள்ளதே ஒரு மிக பழைய சூசனையிலிருந்தோ அல்லது ஒருவேளை ஏதோ ஒரு திறமை குறைவில் இருந்தோ அது உண்டாகலாம். குறைக்க வேண்டும், குறைக்க வேண்டும், நமது தேவைகளை குறைக்க வேண்டும், வேலைகளை குறைக்க வேண்டும், பேச்சை குறைக்க வேண்டும், உணவை குறைக்க வேண்டும், சுறுசுறுப்பான வாழ்க்கையை குறைக்கவே வாழ்க்கையை குறைக்க வேண்டும். இப்படி செய்யும் போது நீ குறுகி போய் விடுகிறாய். உன்னுடைய ஆர்வத்தில் பிழை ஏதும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக பிழை ஏற்படக்கூடிய சந்தர்ப்பமே இல்லாமல் செய்கிறாய். இதனால் குணம் ஏற்படாது. ஆனால் இன்னொரு வழி இருக்கிறது. அது இதைவிட கடினமானது, மிகவும் கடினமானது. மௌனம். இறைவனால் தூண்டப்பட்டதே எதையும் செய்தல், இறைவனால் தூண்டப்பட்டே பேசுதல், இறைவனால் தூண்டப்பட்டே உண்ணல். இதுதான் தீர்வு. ஆனால் அது கஷ்டமான விஷயம்தாச்சே, கஷ்டமான காரியம் கூட. ஏனென்றால் நீ உன்னுடைய சொந்த தூண்டுதல்களையும் இறைவனது தூண்டு தூண்டுதல்களையும் ஒன்றாக குழப்பி விடுகின்றாய். மேலிருந்து ஏதாவது வரும்பொழுதே அதை ஏற்பதற்கு தயாராக இருக்க வெளியிலிருந்தோ கீழே இருந்தோ வரும் எல்லாவற்றையும் நீக்கிவிட வேண்டும் என்பதுதான் துறவை ஆதரிப்போரின் கருத்தாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். கூட்டு முன்னேற்றத்தின் நோக்கிலிருந்து பார்க்கும்போது இந்த முறையில் வெற்றி பெற ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆகக்கூடும். தனி மனிதனை எடுத்துக்கொண்டால் இது சாத்தியமே. ஆனால் உண்மையான தூண்டுதலை பெற வேண்டும் என்னும் ஆர்வத்தை கெட்டியாக வைத்திருக்க வேண்டும். முழு விடுதலை பெற வேண்டும் என்னும் ஆர்வம் அல்ல, செயல்நிலையில் பரமனுடன் ஐக்கியப்பட வேண்டும் என்னும் ஆர்வம். அதாவது அவன் சங்கற்பி சங்கற்பிப்பதையே நானும் சங்கற்பிப்பேன், அவன் விரும்புவதையே நானும் விரும்புவேன், அவனால் அவனிலேயே வாழ்வது. ஆகவே ஒருவன் துறவு முறையை பின்பற்றி பார்க்கலாம். ஆனால் அந்த முறை தன்னை பிறரிடமிருந்து கத்தரித்து கொள்ளும் வழி, கொள் கத்தரித்து கொள்வோர் வழி. மேலும் அந்த முறையில் முழுமை இருக்க முடியுமா? முடியாது என்று எனக்கு தோன்றுகிறது. தான் செய்ய போவதை எல்லோருக்கும் தெரியும் தெரியும்படி அறிவிப்பதால் குறிப்பிடத்தக்க அளவில் உதவி உண்டு. அதனால் ஆட்சேபனைகள் உண்டாகலாம். பலர் உன்னை நிந்திக்கலாம், மோதலாம், மோதல்கள் ஏற்படலாம். ஆனால் பொது மக்களுடைய எதிர்பார்ப்பு, மற்றவர்கள் உன்னிடம் இருந்து பெரியதாக எதிர்பார்ப்பது ஆக ஆகியவை அவற்றை அநேகமாக ஈடு செய்து விடும். சந்நியாசிகளுடைய துவராடைக்கு இதுதான் காரணம். மக்களுக்கு தன் லட்சியத்தை பற்றி அறிவித்தல். அதன் காரணமாக சிலருடைய இகழ்ச்சிக்கு நீ ஆளாகலாம், சிலருடைய சிலருடைய தீய எண்ணங்களுக்கு ஆளாகலாம். ஆனால் உன் காரியத்தில் தலையிடக்கூடாது. அது தங்களுடைய பிரச்சனை அன்று என நினைக்கிறவர்களும் இருப்பார்கள். ஏன் என்று சொல்ல முடியாது. ஆனால் இது ஏதோ தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காகத்தான் என்று எப்போதுமே எனக்கு தோன்றியிருக்கிறது. எல்லோரும் அப்படிப்பட்டவர்களாக இருக்க முடியாது. சிலர் நிச்சயமாக அப்படி இல்லை. இருந்த போதிலும் இது மக்களை பார்த்து ஏதோ பாருங்கள், இதோ பாருங்கள், நான் இப்படி என்று சொல்லும் ஒரு முறைதான். நான் முன் சொன்னது போல் அது உதவியாக இருக்கலாம். ஆனால் அதில் குறைபாடுகளும் உள்ளன. இது இன்னொரு குழந்தைத்தனம். இவையெல்லாம் சாதனங்கள், கட் கட்டங்கள், படிகள். ஆனால் உண்மையான சுதந்திரம் என்பது எல்லாவற்றிலும் சாதனங்களிலிருந்தும் விடுபட்டிருப்பதே. நீ வரம்பு போடுவதே, சுருக்குவதே. ஆனால் அதன் உண்மையான பொருளோ திறப்பது, விரிவடைவது, முழுவதுடனும் ஐக்கியப்படுவது ஆகும். நிஉன்னை குறைத்து கொண்டே குறைத்து கொண்டே குறைத்து கொண்டே போகும்போது நீ உன்னை இழப்பதாக ஓர் உணர்ச்சியும் உனக்கு இருப்பதில்லை. அந்த பயத்தை அது நீக்கிவிடும். நீ கெட்டியா கெட்டியாக உறைந்து போகிறாய். ஆனால் நீ விரிவடையும் முறையை தேர்ந்தெடுத்தாயானால் கூடிய மட்டும் அதிகமாக விரிவுடைதல். நீ உன்னை இழந்து விடுவதற்கு அஞ்சக்கூடாது. ஆனால் இது குறை குறைக்கும் முறையை விட அதிக கடினமானது என்று ஸ்ரீ அன்னையின் உரையில் கூறப்பட்டிருக்கின்றன. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.